நான் கேட்கிறேன், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கின்றீர்கள்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவா அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கின்றீர்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவா அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கின்றீர்கள்? அவர்கள் கொண்டாடினார்களா? ரபியுல் அவ்வல் மாதத்தை கண்ணியப்படுத்தினார்களா? ரபியுல் அவ்வல் மாதத்திலே 10 நாட்கள் என்று ஒதுக்கினார்களா? அங்கே சில கிதாபுகளை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை தனிய சபையிலே உட்கார்ந்து கொண்டு புகழ்ந்து கொண்டிருந்தார்களா? இல்லையே. இங்கே ஒரு ஆதாரம். எந்த இமாம், எந்த மார்க்க அறிஞர், ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எடுத்து காட்டுங்கள் ஒரு ஆதாரம். ரபியுல் அவ்வல் மாதத்திலே 10 நாட்கள் உட்கார்ந்து நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழலாம். யார் கொடுத்தது இந்த அதிகாரத்தை இந்த சமூகத்திற்கு? அதுவும்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுகிறோம். என்ன ஆதாரம் கேட்கறீங்களா? மஸ்ஜித் நபவியிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படி அறிவிப்படுத்தி கொடுத்தாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலி அவங்களை கூப்பிட்டாங்க, ஏறு என்று படிங்கன்னாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மிம்பர் படியில ஏறி நிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடினார்கள். ஃபாஹர அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அத பள்ளி வாசல்ல கூட நம்ம மௌலிது ஓதுறோம்ல, என்ன காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அதான் நடந்துச்சு. மஸ்ஜித் நபவியில தான் பள்ளிக்குள்ளேயே மிம்பர் படியில இருந்துகிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவி நடையிலே பாடி புகழ்ந்து பாடுகிறார்கள். புகாரிலே இருக்கிறது. அதனால தான் மௌலிது ஓதுறோம், பள்ளிவாசலையும் மௌலிது ஓதுறோம். ஏன் பள்ளிவாசல் நடைபெற்று இருக்கிறது, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடைபெற்று இருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே நடைபெற்றதுதான் நம்ம சொல்லுவோம். காபூன் சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து புகழ்ந்து பாடுறாங்க. அதை அங்கீகரிக்கும் வகையிலே தாங்கள் போட்டிருந்த அந்த மேலங்கி எடுத்து போர்த்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கவி நடையிலே பாடுகிறார்கள் காபூன் சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப கவி நடையிலே படித்து புகழலாம் என்பதற்கு நம்ம ஆதாரம் வச்சுட்டோம். புகாரியும் வச்சிருக்கிறோம், ஹாக்கிம் வச்சிருக்கிறோம்.
என்ன எழுதப்பட்டிருக்கிறது தெரியும் அந்த கிதாபுகளிலே? கொஞ்சம் அரபி தெரியாதவர்கள், அரபி தெரிஞ்சவர்கள், அரபிகளிடத்திலே அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து காட்டுங்கள் தெரியும், கிழித்து தூர எறிந்து விடுவார்.
சமீபத்தில் அபுதாபியில 40 நாடுகளை சார்ந்த பிரமுகர்கள் ஒன்று கூடி மௌலிதை ஓதி இருக்கிற வீடியோ கேசட் நம்மிடம் இருக்கிறது, ஆதாரம். இல்லை. அப்படியானால் மார்க்கத்தை உங்களுக்கு மறைப்பது யார்? சுன்னத் ஜமாத்துக்காரங்க மறைக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் சொல்லிடுறோமே. உண்மையிலேயே இளைஞர்களை தன் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்கள் தொழுகைக்கு, தங்களுடைய கொள்கைக்கு சம்பந்தமான ஹதீசுகளை மட்டும் சொல்கிறார்கள், அல்லது வளைத்து சொல்கிறார்கள், அல்லது ஒடித்து சொல்கிறார்கள். தவிர அவர்களுடைய கொள்கைக்கு எதிரான வசனங்களை இளைஞர்களுக்கு சொல்வதில்லை, ஹதீஸையும் சொல்வதில்லை. பாவம் அப்பாவி இளைஞர்கள் அதுதான் ஹதீஸ், அதுதான் குர்ஆன் என்று நம்பி அவர்கள் ஏமாந்து போகிறார்கள்.
அதனால் தான் சுன்னத் வல் ஜமாத்தினருக்கு வந்தாதான் எப்பொழுதுமே சரிதான் மறுமையிலே வெற்றி பெற முடியும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதான் அவங்க சொல்றதெல்லாம் இவங்க தெரியல, மார்க்கெட் அவங்க தப்பு தப்பா விளங்குறாங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு, அல்லாஹ் என்ன சொல்றான். சில பேர் நம்ம நடைமுறை அப்படித்தான் தப்பா விளங்குவாங்க. ஒரு ஆளு தூங்கும் போதெல்லாம் கால்மாட்டு பக்கமா ஒரு சக்கரை டப்பா வச்சுட்டு தான் படுப்பாரு. ஏங்க இந்த மாதிரி செய்றீங்கன்னு ஒரு ஆள் கேட்டாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, எனக்கு சுகர் இருக்குதுங்கிறதுனால டாக்டர் என்று சொன்னாரு, இனிமே நீங்க மறந்தும் கூட சக்கரை டப்பா வைக்கும் தலை வச்சு படுக்க கூடாதுன்னு சொன்னாரு, அதனாலதான் நான் கால் மாட்டுல வச்சுட்டு படுக்கிறேன் அப்படின்னு. இப்படியே வழங்குறது, இப்படிதான் உங்களுக்கு கொடுப்பாங்க. வரணும் சரிதான், அது கூட புரிய முடியல. இப்படித்தான் சொல்றது எந்த நோக்கத்து சொல்லப்படுங்கிறத விளங்காமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்கிறது, ஹதீஸ் என்ன சொல்லுகிறது, குர்ஆன் என்ன சொல்கிறது, அதை பாருங்கள், அதன்படி நடங்கள். சுன்னத் ஜமாத்து கொள்கை தான் மறுமையிலே வெற்றி கொடுக்கும் என்பதை நம்புங்கள். நாம் அதன்படி நடப்போம். நாமும் சரி, பிள்ளைகளும் சரி, மறுமையிலே வெற்றி பெறுவோம். ஸல்லல்லாஹு ஷஃபாத்தை பெறுவோம், சொர்க்கத்திற்குள்ளே செல்வோம். அத்தகைய ஒரு வாக்கியத்தை நம்முடைய பிள்ளைகள் தலைமுறையினர் அத்தனை பேருக்கும் இறைவன் கொடுத்தருள்வானா.